காய்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன minivlog பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து சாயங்காலமாக குழம்பெல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டு டீ தான் போட்டுட்ருக்கேன். நீ டீ குடிச்சிட்டு பாப்பாவுக்கு பாலாற்றி கொடுத்துட்டு நானும் டீ எல்லாம் போட்டு குடித்தாச்சு. குடித்ததுக்கப்புறமா மத்தியானமாக துவைச்ச துணியெல்லாம் பாதி இருந்துச்சுங்க. அதெல்லாம் எடுத்து மடக்கி வைக்கணும்னு மடக்கி வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து மடக்கி வைக்கிறவங்கள இவளுக்கு படுத்துகிற பாடு இருக்கே அப்பப்பா. ஆனால் இவங்கக்கிட்ட அடுக்கி கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையுமே களைச்சி போட்டுருவாங்க. ரொம்ப நாளாக இந்த ஃப்ரேமுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்னென்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அதை வந்து ஃப்ரேம் வந்து வந்திருந்துச்சு. எந்த நகைக்கடையிலனா நகைக்கடைக்கு நம்ம போயிருந்தோம். கிருஷ்ணா நகைக்கடையிலேருந்து தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கால் வந்துருந்துச்சு. நீங்கள் வந்து ஃபோட்டோவை வாங்கிக்கோங்க, நாங்கள் உங்கள் வீட்டிலேயே வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துருந்துச்சு. அதுவும் நம்ம கடையிலேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தார் அவங்க அப்பா. ஃபோட்டோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒத்த ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அந்த கூட்டத்தில் ரெண்டு பேரையுமே ஒன்றா நிற்க வச்சு ஒரே ஃபோட்டோவை எடுத்துட்டோம். அதை வந்து ரெண்டு காப்பி பண்ணி கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ஃபோட்டோவாக. இப்படி ரெண்டு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சிருந்தா நான் அந்த கூட்டத்தில் கூட ஒரு ஒருத்தியாக தனித்தனியாக எடுத்திருப்பேன், ரெண்டு பேர்த்தையுமே நிற்க வச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.